நேற்று ஒரு அறிவுஜீவிட்ட பேசினேன். அவர் என்ன சொல்றாருன்னா, ஏங்க ஒரு பேட்டி கொடுக்குறாரு உங்க அண்ணன் சீமான், அப்போ வந்து எல்லாரும் அமைதியாக நிற்கிறாங்க, சரியா ஒழுக்கமாக நிற்கிறாங்க, உங்க அண்ணன் மட்டும் ஏங்க அங்கிட்டு இங்கிட்டு ஆடுறாரு அப்படின்னு அவன் என்கிட்ட கேள்வி கேட்கிறேன். எல்லாரும் சுற்றி இருக்கவங்க எல்லாரும் அவர் என்ன சொல்றாங்கன்னு கவனமாக கேட்குறாங்க, அதனால அவங்க அமைதியாக இருக்காங்க. இவர் வந்து பேசுகிறாரு, பேசுகிறம்போது அங்கிட்டு இங்கிட்டு அசையாமல் எப்படி நிற்கிறது? இல்லை அசைகிறது தான் அவ்வளோ பெரிய குத்தமா? அங்கிட்டு கையை தூக்குறாரு, இங்கிட்டு கையை தூக்குறாரு, எதுக்குங்க ஆடிக்கிட்டே இருக்காரு உங்க அண்ணன் அப்படின்னு கேட்குறாரு. அவர் எடுத்து வைக்கிற அந்த ஆகச்சிறந்த கருத்துகளுக்கு அவங்களால பதில் சொல்ல முடியல. அவர் ஆடுறாரு அப்படின்ட்டு ஒரு குற்றச்சாட்டு. அதை விட மூஞ்சியை தேய்க்கிறாரு அடிக்கடி அப்படின்ட்டு, மூஞ்சியை தேய்க்கிறாரு, மூக்கை தேய்க்கிறாரு அப்படின்னு குற்றச்சாட்டு. ஒரு மனுஷன் மேலே எவ்வளோ குற்றச்சாட்டு பாருங்க. சிரிக்கிறது தப்பு, பேசுறது தப்பு, விட்டா அவர் இருக்கிறதே தப்புன்னு சொல்லுவாங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு இந்த திராவிட சிந்தனை, இந்த தேசிய சிந்தனை அப்படின்ற பேர்ல இந்த RSS சிந்தனை அவங்க மண்டைக்குள்ள இருக்கு. அவங்களுக்கு சீமானை கண்டாவே பிடிக்க மாட்டேங்குது. பேட்டி கொடுக்குற போது ஆடுறாரு, மூக்கை தேய்க்கிறாரு, கண்ணை தேய்க்கிறாரு, இதெல்லாம் ஒரு குற்றச்சாட்டா? சரி, அவர் எத்தனை கேள்வி கேட்கிறாரு, அதுக்கு எவனாவது பதில் சொல்றானா? சொல்றது இல்லை. அந்த அவர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்றது இல்லை. அதை விட்டுப்பட்டு தனி மனித வெறுப்பு, சீமான்லாம் வரலாமா அப்படின்ற மாதிரி. ரயில் ஏறி, திருட்டு ரயில் ஏறி வந்த குடும்பம், கட்சி, அதுக்கெல்லாம் ஆட்சியில் இருக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லை. அதே மாதிரி கைபர் போலன் கணவாய் வழியாக வந்தவங்கெல்லாம் ஆட்சி அதிகாரத்தில் இருக்கலாம். ஆனால் இந்த மண்ணின் மகன் சீமான் வந்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரக்கூடாது, அவர் பொது வாழ்க்கையில இருக்கக்கூடாது. அவங்களோட சிந்தனை ரொம்ப எப்படி சொல்றது, ஒரு மனநோய் பிடிச்சவங்க மாதிரி தனிப்பட்ட வெறுப்புல இருக்கானுங்க. தனிப்பட்ட சீமான் மேலே தனிப்பட்ட வெறுப்புலாம் சொல்ல மாட்டேன், தமிழர்கள் மீதான வெறுப்பு தான் அது. தமிழர்கள் வந்து மேலோங்கி வந்துடவே கூடாது. அவங்க எப்பயுமே சாதி சண்டை போடணும், அவங்க எப்பயுமே மத சண்டை போடணும். அவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் வெட்டி ரத்த ஆறு ஓடுனா அதை குடிச்சு கொழுத்து வளர்ற இந்த திராவிடர்களுக்கு அது மகிழ்ச்சியா இருக்கும், ஆரியர்களுக்கும் ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும். ஏன்னா தமிழர்கள் ஒன்றுபடக்கூடாதுல்ல.